ஆதிரா நாடி பற்றி தன்னை பார்க்க வைத்த ஷாலு, முதல்ல இந்த ப்ரோக்ராமை ஒழுங்கா முடி, அப்புறம் சர்க்கோல் ஆர்டிஸ்ட்டை தேடலாம், தெரு தெருவா அலைஞ்சு திரிஞ்சாவது உனக்கு நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் என்று சிறு புன்னகை அவளுக்கு. நாளைக்கு நடக்கிற ப்ரோக்ராம் ரொம்ப முக்கியம். ஏழை குழந்தைகள் படிப்பு செலவுக்காக ஃபண்ட் கலெக்ட் பண்ணுறதுக்காக நடத்துகிற ப்ரோக்ராம். அதில் சொதப்பி விட்டுறாத, ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணு என்று அழுத்தி கூற தலையை ஆட்டினாள் ஆதிரா. ஆதிரா டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கு செல்ல துருவனை பற்றி இணையத்தில் தேடினாள் ஷாலு. சர்க்கோல் ஆர்டிஸ்ட் என்பதை தவிர வேறு எந்த விவரங்களுக்கும் இல்லை. அவன் உண்மையான பெயர் கூட இல்லை. அதை அப்படியே பார்த்து கொண்டே வந்தவள் அவன் ஓவியங்களில் மூழ்கினாள். சான்ஸே இல்லை, இவரால் மட்டும்தான் இது மாதிரியெல்லாம் வரைய முடியும். கலரே தேவையில்லை, எவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருக்காரு. ஓவியனை பற்றி தேடப்போய் அவன் ஓவியத்திற்குள் மூழ்கினாள். மாலை மயங்கி இரவும் வந்தது. வேலை முடித்து வீட்டுக்கு வந்த ரியோவிடம் இப்போதெல்லாம் ஆதிரி ஒரு மாதிரி இருக்கால அவன் தந்தை கேட்க, அவனும் மறைக்காமல் ஆமாப்பா அவ லவ் பண்றா என்று கூற அதிர்ச்சிக்கு பதில் ஆச்சரியம் அவருக்கு. நம்ம ஆதியா? யார் அந்த பையன்? ஆர்வமாக கேட்க அவரை பார்த்த ரியோ, பொண்ணு லவ் மேட்ரு தெரிஞ்சா எவ்வளோ ஆர்வமாக கேட்குறீங்க, கோபம் வரலையா உங்களுக்கு? கிண்டலாக கேட்க, நான் ஏன் கோபப்பட போறேன், என் பொண்ணு லவ் பண்ணாலும் நானே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அப்புறம் எதுக்கு நான் கோபப்படணும்? அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்லு அந்த பையன் யாரு? மீண்டும் கேட்க ரத்தின சுருக்கமாய் ஆதிரா கூறியதை கூறியவன் அவளுக்கு இன்னும் குழப்பம் இருக்கு, அதை அவளை தீர்த்துக்கட்டும், நீங்க அவகிட்ட எதுவும் கேட்டுடாதீங்கப்பா என்றான். அதிசயித்து போனார் முரளி. ஏதோ நாவலில் வருவது போல இருந்தது அவருக்கு. ஆனால் மகிழ்ச்சிதான். எந்த மாப்பிள்ளையும் பார்த்தாலும் வேண்டாம், பிடிக்கல, இவனை பார்த்தா எனக்கு அண்ணன் ஃபீலிங் வருது என்றெல்லாம் நாட்களை கடத்தி கொண்டே சென்றவள் தானாகவே காதல் கொண்டிருக்கிறாள் என்னும்போது மகிழ்ச்சியே அவருக்கு. இங்கு ஆதிராவோ நடுரோட்டில் ஸ்கூட்டியை தள்ள முடியாமல் தள்ளிக்கொண்டு நடந்து கொண்டு கொண்டிருந்தாள். பிராக்டிஸ் முடித்து வீட்டுக்கு வந்தது கொண்டிருக்கும் போது வண்டி பாதியிலேயே நிற்க ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. பக்கத்தில் மெக்கானிக் ஷாப்பும் இல்லாததால் தள்ளிக்கொண்டே வந்தாள். சாலையில் ஓரளவு ஆள் நடமாட்டம் இருக்க பயம் இல்லாமல் இருந்தது. ஆனால் எப்போது ஆள் நடமாட்டம் குறைந்து போய் சாலையே வெறிச்சோடி கிடக்க பயபயந்து உள்ளுக்குள் உருண்டது. கடவுளை பத்திரமா என வீடு கொண்டு சேர்த்திருப்பா, உனக்கு ஒரு அர்ச்சனை பண்றேன், வேண்டுதல்களை வைத்து கொண்டே வண்டியை நகர்த்தி கொண்டு செல்ல ஹெல்ப் வேணுமா என்று அவள் செவி அருகில் கேட்ட குரலில் பதறி சிதறி போனாள். அதிர்ச்சியில் உ அதிர்ச்சியில் உறைந்து போனவள் ஸ்லோ மோஷனில் மெல்ல திரும்பி பார்க்க துருவன் தான் அவள் அருகில் நின்றிருந்தான். அவனை கண்டவள் பூவிழி இரண்டும் எரிந்தது. இதழ் புன்னகை தேனை சிந்த அவன் சாதாரணமாக தான் நின்றிருந்தான். வண்டியை வைத்திருப்பது கூட தெரியாமல் எங்க போனீங்க நீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்களை பத்தி ஒரு தகவலும் தெரியல. ஆமா நீங்க இங்க எப்படி? கேள்விகளை தொடுத்து கொண்டே போக அவனோ உனக்கு ஹெல்ப் வேணுமா என்றுதான் கேட்டான். அதன் பின் தான் தன் வண்டி இருக்கும் நிலையை உணர்ந்தவள் இவனை பார்த்ததும் எல்லாத்தையும் மறந்துட்டேன் ஆதி மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவள் ஆ ஆமா எனக்கு ஹெல்ப் வேணும், என்னன்னு தெரியல, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது என்று கூற அவள் கையில் இருந்த வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தினான் துருவன். ஃபேன் பாக்கெட்டில் இருந்த தன் செல்போன் எடுத்து டார்ச் ஆன் செய்து பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு மெக்கானிக் வேலை கூட தெரியுமா? சாதாரண விஷயத்திற்கு ஆச்சரியமாக கேட்டாள். அவனோ அவளை நிமிர்ந்து கூட பார்க்காமல் ஓரளவு தெரியும் என்றான். ஓரளவுனா எவ்வளவு? தலை சாய்த்து அவள் கேட்க நிமிர்ந்து அவளை முறைப்பாக பார்த்தவன், இங்க சரி பண்ண முடியாது, இன்னும் கொஞ்ச தூரத்துல ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கு, அங்க கொண்டு போகணும் என்றிட, அவ்வளோ தூரம் எப்படி கொண்டு போக முடியும்? இவ்வளோ தூரம் தள்ளிட்டு வந்ததே பெரிய விஷயம் மலைப்பாக அவள் கூற, உன் வண்டியில உட்காரு. தன் வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் அவள் வண்டியை பின்பக்கம் இருந்து கால் வைத்து உந்துதல் கொடுக்க சீரான வேகத்தில் சென்றது இரண்டு வண்டியும். கால் மணி நேரத்தில் மெக்கானிக் ஷாப் வந்து சேர மூடியிருந்த கடையை பார்த்து கடை மூடியிருக்கு. மீண்டும் டென்ஷன் ஆனாள். மணி பத்தாக போது, இன்னுமா கடை திறந்திருப்பாங்க? அவளை பார்க்காமலே பதில் கூறியவன் ஃபோன் எடுத்து கடை ஓனருக்கு ஃபோன் செய்தான். நான் நம்ம வண்டி ஒன்று கடையில் லாக் பண்ணி வச்சிருக்கேன், நாளைக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்துருண்ணா என்று கூற எதிர்முனையில் சரி என்று கூறப்பட்டது. உன் வீடு எங்க, நான் டிராப் பண்ணட்டுமா என்று கேட்க, வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், என் அண்ணனுக்கு கால் பண்ணா போதும், அவன் வந்து கூட்டிட்டு போவான் என்றாள் பவ்யமாக. அப்போ கால் பண்ண வேண்டியது தானே, இவ்வளோ தூரம் ஏன் வண்டியை தள்ளிட்டு வந்த புரியாமல் அவன் கேட்க, என் ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு என்றாள் பாவமாக. தன் மொபைலை நீட்டி கால் பண்ணு என்று கூற திருவிழா கூட்டத்தில் காணாம போன குழந்தையாக விழித்தாள். என்ன அவன் அழுத்தி கேட்க, ஃபோனில் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருந்தேன் இழுவையாக கூற, மைண்டில் சேவ் பண்ணல அப்படித்தானே மார்புக்கு குறுக்கில் கை கட்டி கேட்க தலையை மட்டும் மேலும் கீழும் ஆட்டினாள். குழந்தை போல உதட்டை பிதுக்கி கொண்டு நின்றவளிடம் கோபப்படக்கூட முடியவில்லை அவனால். என் கூட வா, பக்கத்தில் தான் என் வீடு, வீட்டுக்கு போயிட்டு சார்ஜ் போட்டு உன் அண்ணன் கிட்ட பேசு என்று அழைக்க, ஆ அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடலாமா கெஞ்சலாக கேட்க சிரிப்பே வந்துவிட்டது அந்த ரோபோக்கு. வீட்டில் அப்பா சமைச்சு வச்சிருப்பாரு, சாப்பிடலாம் வா என்று அழைக்க, அப்பாவா, உங்கள் வீட்டில் அம்மா சமைக்க மாட்டாங்களா அதிமுக்கிய கேள்வியே கேட்க, இப்படி கேள்வியை கேட்டுட்டே இருந்தா அப்படியே நில்லுன்னு விட்டுட்டு போயிடுவேன் மிரட்டலாக கூற அமைதியாக அவனுடன் பைக்கில் ஏறிக்கொண்டாள். அமைதியான பயணம். நூலளவு கூட நெருங்காமல் உரசாமல் அமர்ந்திருந்தாள். பிரேக் அடித்து அவளை தன் மீது விழ வைக்காமல் சீரான வேகத்தில் பைக் ஓட்டினான். இருட்டிலும் சைட் மிரரில் தெரிந்த அவன் முகம் கண்டு ரசித்தாள். அளவாக ட்ரிம் செய்த தாடி மீசை, மாநிறம், வசீகர முகம், அளவான மூக்கு, உதடு அடர்த்தி இல்லாவிட்டாலும் போதுமான அளவுக்கு கருத்து வளர்ந்து வளைந்த புருவங்கள், முறுக்கேறிய புஜம், சிக்ஸ் பேக் இருப்பதாக தெரியவில்லை. ஆனாலும் தொப்பையில்லை. வயிறோடு அணைத்து முதுகில் சாய்ந்து அணைத்து கொண்டு இந்த பயணம் நீண்டு கொண்டே போக பெண்ணவளுக்கு பேராசை எழுந்தது. ஆசைக்கு அணை போட முடியாமல் அவள் தடுமாற சடன் பிரேக் அடித்து நிறுத்தினான் துருவன். திடீரென அவன் வண்டியை நிறுத்த மைண்ட் வாய்ஸானது நினைச்சு சத்தமா பேசிட்டோமோ கலக்கமாக அவள் பார்க்க, வீடு வந்திருக்கு இறங்கு என்றான். அருகில் இருந்த வீட்டை பார்த்தபடி அவள் இறங்க வண்டியை பார்க் செய்து பூட்டிவிட்டு அழைப்பு மணியை அழுத்த கதவை திறந்தார் பாஸ்கர்.
மகன் முதுகுக்கு பின்னால் நின்றிருந்த பெண்ணை பார்த்தவர் அதிர்ச்சியாக அவனோ சலனமே இல்லாமல் நின்றான். இந்த ராத்திரி வேளையில் ஏதோ ஒரு பெண்ணுடன் வந்திருக்கானே என்று அவர் பார்க்க அவனோ உள்ளே வா என்று அழைத்துவிட்டு வீட்டுக்குள் செல்ல வெளிச்சத்தில் அவள் முகம் பார்த்தவர் அதிர்ந்து போனார். அவளேதான், ஓவியத்தில் அவன் வரைந்த அதே பெண்தான். இது எப்படி சாத்தியம்? அதிர்ச்சியில் அவளையே பார்த்தார் பாஸ்கர்.